கரடியை காரி துப்புன தற்குறிடாவன் அப்படின்னு சொல்லி 23ஆம் புலிகேசியில் ஒரு டயலாக் வரும். அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஃப்ளாஷ்பேக்கில் அந்த சீனை காட்டுவாங்க. அதே மாதிரி அரசியல் தற்குறின்னு இப்போது எல்லாராலையும் சொல்லப்படுற விஜய் அண்ணாமலையால் காரி துப்பப்பட்டிருக்கிறாரு. ஏன் இந்த நிகழ்வு நடந்துச்சு, எதுக்காக அண்ணாமலை இவ்வளவு காட்டமாக பேசினார், என்னதான் அப்படி பேசினாங்க, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். அண்ணாமலையே ஒரு முழுமையான அரசியல்வாதி கிடையாது. அவர் வந்து ஒரு ஆஃபீஸர் மாதிரி வேலை செய்கிறாரு. அவர் வந்ததுலேருந்து அங்கே இருக்கக்கூடிய கண்ணாடி கதவுகளை மாற்றினதுலேருந்து அங்கே இருக்கக்கூடிய நபர்களின் அந்தரங்கங்களை வீடியோ எடுத்து வெளியிட்டதிலிருந்து முழுக்க முழுக்க அவர் ஒரு ஆஃபீஸராக வேலை செய்கிறார். அடுத்தவர்களை கையில் வச்சுக்கிட்டு மிரட்டுகிற வேலையை செய்கிறார் அப்படின்னு சொல்லி நாம் சொன்னோம். ஒரு அரசியல்வாதி என்பவர் எப்படி வேலை செய்வார், இப்படி செய்ய மாட்டார், யாரையும் இப்படி ஒரு பதட்டத்தில் தன் கட்சிக்காரர்களே அப்படி வச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் கடுமையான விமர்சனங்கள் வந்துச்சு. அதே மாதிரி பேசுவதிலும் கூட மேடை நாகரிகம், கண்ணியம்னு சில விஷயங்கள் இருக்குது. நீங்கள் தேர்ட் கிளாஸ் பாலிட்டிஷியன், அதாவது மூன்றாம் தர பேச்சாளர்கள் ஒரு ஒரு கட்சியிலையும் இருப்பாங்க. பின்னாடி அவங்க எங்கேயோ நின்று மூலையில் பேசுவாங்க. அந்த நபர்கள் பேசுவது என்பது வேறு. ஒரு கட்சி தலைவர் வந்து பொறுப்போடு ஒவ்வொரு வார்த்தைகளையும் அளந்து பேசுவார். அப்படி எந்த பொறுப்பும் அற்று பேசக்கூடிய ரெண்டு கட்சி தலைவர்களில் ஒருத்தர் அண்ணாமலை, இன்னொருத்தர் சீமான். தன்னை பற்றியோ பிறரை பற்றியோ எந்த அக்கறையும் மற்று இழிவுபடுத்தி பேசுறதுல சீமானை மிஞ்சுவதற்கு ஒரு ஆள் இருக்காரு அப்படின்னு சொன்னால் அது அண்ணாமலை தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு.
சினிமா ஷூட்டிங்ல உட்காந்து பாட்டு பாடிக்கிட்டு நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய். திரும்ப எனக்கு பேச தெரியுமல்ல, அறிக்கை விடும்போது அறிக்கைக்கு ஒரு காரணம் இருக்கும். நான் என்ன விஜய் மாதிரி உட்கார்ந்து நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு உட்கார்ந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு அங்கிருந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேனா?
நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி அதனால் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற வார்த்தையை சாதாரணமாக ரோட்டில் நின்று விஜயை விமர்சிக்கிற எந்த நபரும் கூட சொன்னதே கிடையாது. இவ்வளவு இழிவுபடுத்தி விஜயை பேசினதே கிடையாது. விஜய் ஆடுவது, பாடுவது, டான்ஸ் ஆடுறது, பொண்ணுங்களோட கூத்தடிப்பது என்பது திரையில் நடப்பது. அந்த திரையில் நடக்கிறதையும் அவருடைய அரசியலையும் நம்ம ஒப்பிடுவதில்லை. எப்போ நாம் ஒரு விஷயத்தை ஒப்பிடுவோம் அப்படின்னா, ஒழுக்கம் குறித்தோ, ஒரு புகைப்பிடித்தல் தவறு அப்படின்னு சொல்லியோ, தண்ணி அடிக்கக்கூடாதுன்னு சொல்லியோ, டாஸ்மாக் எதிராகவோ விஜய் பேசும்போது மட்டும்தான் அதை பேசுவதற்கு விஜய்க்கு தகுதி இருக்கா, திரைப்படங்கள்ல அவர் என்னை போதிக்கிறார் அப்படின்னு சொல்லுவோம். அவர் குடிக்கிறாருன்னு நம்ம சொல்லலை. திரைப்படங்கள் மூலமாக பார்க்கிறவர்கள் கற்றுக்கொள்வது என்ன? 10வது பாட்டில் நான் குடிக்க அண்டாவை கொண்டா சேஸ் அடிக்கன்னு சொல்லி பாடியதற்கு பிறகு டாஸ்மாக் கூடாதுன்னு போராட்டம் நடத்துவதற்கு விஜய்க்கு என்ன தார்மீக உரிமை இருக்கிறது? இப்போ நீங்கள் எம்ஜிஆரை மாதிரி நான் வரணும், 73இல் எம்ஜிஆர் வந்தது மாதிரி, 67இல் திமுக வந்தது, அண்ணா வந்தது மாதிரி நான் 26இல் வரப்போகிறேன்னு சொல்லி ஒரு ஒப்பீட்டை சொல்லுகிறீர்கள் அப்படின்னா, எம்ஜிஆர் எந்த அளவிற்கு திரையில் கண்ணியமாக, அதாவது அவரோட அந்த தம் அடிச்சது கிடையாது, தண்ணி அடிச்சது கிடையாது, அதை ப்ரமோட் பண்ணது கிடையாது, இப்படி நடிக்கக்கூடாது என்பதை ஒரு பிரின்சிபலாக வச்சுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு கருத்துக்களை மக்களுக்கு சொன்னவர் தன்னுடைய திரை மொழி வாயிலாக. இப்பவும் நீங்கள் வந்து எம்ஜிஆர் தத்துவ பாடல்கள் என்பது அத்தனை ஆழம் நிறைந்ததாக, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்ங்கிறதும், தூங்காதே தம்பி தூங்காதேங்கிறது எல்லா பாடல்களும் எம்ஜிஆரை ப்ரமோட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு உகந்ததாக, மக்களை செம்மைப்படுத்துவதாக இருந்தது. ஆனால் அப்படி எதையும் திரையிலேயே சாதிக்காத நபர் தான் இந்த விஜய். இன்னும் கூடுதலாக தன்னுடைய திரை வாழ்க்கை என்பதை மிக மோசமாக, இளைஞர்களுக்கு மோசமாக வழிகாட்டுபவராகத்தான் விஜய் இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய குற்றச்சாட்டு. ஆனால் இடுப்பை கிள்ளிக்கிட்டு இங்கோடி அரசியல் நடத்துகிறார் அப்படின்னு சொல்லி நாம் அவரை விமர்சித்தது கிடையாது. அதே மாதிரி அவர் வந்து தன்னுடைய தோழியை அழைத்து கொண்டு இன்னொரு தோழியினுடைய கீர்த்தி சுரேஷினுடைய திருமணத்திற்கு சென்றார் அப்படிங்கிற விஷயம் வெளியில் வந்தபோது அதை விமர்சித்தோம். அது வந்து வெறுமனே அது ஒரு கிசுகிசு கிடையாது. ஒரு அரசியல் தலைவனாக தன்னை முன்னிறுத்துகிறவர் இன்னொரு பெண்ணோடு வெளியில போறாரு அப்படின்னா அதுக்கு ஒரு விமர்சனம் வருமா இல்லையா? நான் என்ன கேட்குறேன்னா, விஜய் அல்லாத வேறு எந்த ஒரு அரசியல்வாதியும், நீங்க மேல் தலைமையில் இருக்கிறவங்கன்னு அவசியம் கிடையாது, ஒரு எம்பி எம்எல்ஏவா இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசியல்வாதியும் ஏதோ ஒரு நடிகையோடோ ஏதோ ஒரு யாரோடையோ தனியாக ஃப்ளைட்லையோ எதுலையோ ஒன்றில் போகிறாங்க, அந்த வீடியோ இல்லை அந்த ஃபோட்டோ வெளியாச்சுன்னா இந்த ஊடகங்கள் எந்த அளவிற்கு மோசமாக விமர்சித்து பேசும், மெயின் ஸ்ட்ரீம் ஊடகமே எப்படி பேசும். ஆனால் அப்படிப்பட்ட விமர்சனங்களை எல்லாம் விஜய்க்கு பொது வழியில், அதாவது மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் எதுவும் பேசலை, சமூக ஊடகங்கள்ல சின்னதாக பேசினாங்க. ஸோ எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு அரசியல்வாதியாக வந்த பிறகு அவர் இந்த மாதிரி பொது இடங்களுக்கு பொது நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது தன்னுடைய வாழ்க்கை துணை தவிர்த்து வேற ஆளோடு போனால் அது கேள்விக்குறியாகப்படும், அவ்வளோதான். ஆனால் அதுக்கும் இந்த அண்ணாமலை சொல்கிற விமர்சனத்துக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அப்போ அண்ணாமலை கொஞ்சம் கூட பொது ஒழுக்கமற்று ஒரு கட்சி தலைவர் அப்படிங்கிற அந்த தகுதியையும் துறந்து மீறித்தான் இந்த வார்த்தைகளை பேசுறார். சரி, அவர் பேசுறதுல இன்னொரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா, அந்த 1ஆம் கிளாஸ் பையங்களுக்கு, ஸ்கூல் பசங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அரசியல் நடத்துகிறீர்கள், உங்கள்கிட்ட அரசியல் இல்லை, நீங்கள் சொகுசா வீட்டில் இருந்துக்கிட்டு அறிக்கைகளை விட்டு அரசியல் நடத்துகிறீர்கள், ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற டைப்ல தான் உங்களுடைய அரசியல் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு.
நான் களத்திலிருந்து போராடி கொண்டிருக்கின்றேன், களத்திலிருந்து பேசுறேன். இது என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸா விஜய்க்கு?
இதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. இதைத்தான் நாம கொஞ்சம் மாற்றி கேரவனுக்குள்ள இருந்தே அரசியல் நடத்துகிறார் விஜய் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் ஷூட்டிங்கிறது வந்து கேரவானுக்குள்ளே வருவாங்க, உட்காருவாங்க, நடனம் ஆடுவாங்க, உள்ளே போய் மறுபடியும் உட்கார்ந்துக்கிடுவாங்க. இந்த சொகுசில் தான் அவர் வாழ்கிறார். அவர் அப்படித்தான் வந்து அரசியலையும் கையாளுகிறார் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி பல பேரும் இந்த சமூக ஊடகங்களில் பனையூர் பண்ணையார் தன் வீட்டுக்கு வரவழைத்து தான் எல்லோருக்கும் நன்கொடைகளை கொடுப்பார் அப்படிங்கிற அந்த விமர்சனங்களும் இருந்துச்சு. ஸோ பொதுவெளியில் ஏற்கனவே இருந்த விமர்சனங்களைத்தான் அண்ணாமலை அந்த இடத்தில் வைத்திருக்கிறார். இதுல முக்கியமானது என்ன அப்படின்னா, நீங்க திமுகவினுடைய கூட்டாளி, கைகூலி அப்படின்னு அண்ணாமலை விஜயை பார்த்து சொல்வதும், விஜய் தரப்பிலிருந்து அண்ணாமலையோ அல்லது பாஜகவோ திமுகவோடு கூட்டணி அமைத்துக் கொண்டிருக்கிறது, அவர்கள் நினைத்தால் அந்த இடியை கொண்டு அவர்கள் போட்ட கேஸை வச்சு பிரம்மாண்டமாக ஊதி பெருக்கி திமுகவை உடனடியாக சரணடைய வைத்திருக்க முடியும் அப்படின்னு சொல்லுவதும், ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு முரண்பாடு இருப்பது போன்று கடுமையா தெரியுது. ஆனா உண்மையிலேயே அப்படி இல்லை. ரெண்டு பேரும் ஒரே திசையில் வேலை செய்கிறாங்க. என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் கவனிச்சீங்கன்னா, பாஜக தரப்பிலிருந்து ஒரு பொய்யை கட்டவிழ்த்து விடுகிறார்கள். 1000 கோடி ஊழல் நடந்திருக்கு டாஸ்மாக்லன்னு சொல்லி அந்த பொய்யை நிரூபிக்கிறதுக்காக அண்ணாமலை கையசைத்தால் வேலை செய்யக்கூடிய இடி, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அமலாக்கத்துறை உடனடியாக களத்துக்கு போகுது. போய் நாங்கள் வந்து ஆவணங்களை கைப்பற்றினோம், அது பண்ணோம் இது பண்ணோம்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை அறிக்கையை கொடுத்துட்டு எந்த ஆவணத்தையும் கைப்பற்றவும் இல்லை, ஒரு பைசா அவர்களால் பிடிக்கவும் பட முடியவில்லை, கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு கூட அவர்களுக்கு தகுதி இல்லை. இது ரொம்ப முக்கியமானது. ஒரு மணி லாண்டரிங், ஒரு முறைகேடான பண பரிவர்த்தனை, இடி வந்து ஒரு இடத்துல இறங்குதுன்னு சொன்னால் குறைந்தது 30 லட்சம் ரூபாய் அளவிற்காவது பணம் கையாடல் செய்யப்பட்டிருக்கணும். அப்படிப்பட்ட பணம் வந்து கையாடல் செய்யப்பட்டதுக்கான எந்த ஆதாரமும் கிடைக்கல. அதனால் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், கிட்டத்தட்ட 12-13 வருடங்களுக்கு முன்னால் பழைய கேசுகளை எல்லாம் தட்டி ஆராய்ந்து நத்தம் விஸ்வநாதன், தங்கமணி இவர்களெல்லாம் மதுவிலக்கு துறையில் அமைச்சர்களாக இருந்த காலகட்டத்தில் நடந்த பதிவு செய்யப்பட்ட வழக்குகள், இந்த வழக்குகளும் கூட இந்த டாஸ்மாக் நிறுவனம் தனது ஊழியர்கள் கையாடல் செய்து விட்டதாக அது போட்ட வழக்கு. டாஸ்மாக் நிறுவனத்தின் மீது யாரும் போடல, நிறுவனமே அந்த ஊழியர்கள் மேல் போட்ட வழக்கை, அந்த வழக்குகளை எல்லாம் சேர்த்து, சில்லறை சில்லறை வழக்குகளை எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட 41 வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த 41 வழக்குல 34 வழக்குகள் நத்தம் விஸ்வநாதன், தங்கமணி காலத்தில் போடப்பட்டது. அப்போ அவ்வளவு போட்டும் கூட 30 லட்சம் ரூபாய் அளவிற்கான ஊழலை, அதாவது அந்த முறைகேடை இவர்களால் கண்டுபிடி உத்தரவாதப்படுத்த முடியவில்லை. இப்படி இந்த கையேறு நிலையில தான் இந்த இடிங்கிறது இருக்குது. ஏன் அப்படி சொல்றோம்னா, ஒரு குற்றம் நடந்திருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு அது மேல ஒரு தாக்குதலை நடத்துவது அல்லது ஒரு இன்வெஸ்டிகேஷன் போறதுங்கிறது வேற, ஒரு கண்ணோட்டத்தை விதைப்பதற்காக போய் நின்றுகிட்டு கதகளி ஆடுவது என்பது வேற. இங்க நடப்பது என்பது பாஜக ஒரு பொலிட்டிக்கலா ஒரு அரசியல் ரீதியான அழுத்தத்தை திமுகவுக்கு கொடுப்பதற்காக செய்கிற வேலை அப்படிங்கிறது தான் பொதுவாக புரிகிற ஒன்று. ஆனால் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஜய் என்ன சொல்றாரு அல்லது புஸ்ஸி ஆனந்த் என்ன சொல்றாங்க, அவர் சொல்லுகிற அந்த அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, பாஜக ஒரு மிகப்பெரிய குற்றத்தை செஞ்ச திமுகவை பாதுகாக்கிறது, சும்மா அப்படியே போராட்டம் அது இதுன்னு சொல்லி நாடகமாடுகிறதே தவிர அவர்கள் கையில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை வைத்து திமுகவை இன்னும் வேகமாக ஒடுக்கவில்லை ஏன் அப்படின்னு கேள்வி கேட்குது. இப்ப நீங்க புரிஞ்சுக்கங்க, ஏதோ பாஜகவுக்கு எதிராக இவர்கள் சண்டை போடுகிறார்கள் அப்படி இல்லை, பாஜக இன்னும் வீரியமாக இல்லை அப்படிங்கிற ஆதங்கத்தில் புஸ்ஸி ஆனந்த் அறிக்கை விடுகிறார், விஜய் தரப்பிலிருந்து பேசுகிறார்கள் என்பதை புரிந்து கொண்டால் இவர்கள் எந்த அளவிற்கு குல வைரிகளாக, கோமாளிகளாக மட்டுமல்ல குல வைரிகளாக இருக்கிறார்கள். இன்னைக்கு திமுக மேல தொடுக்கப்படுகிற வழக்குகளுக்கு பின்னால் என்ன இருக்கு? அது வந்து செந்தில் பாலாஜி அமைச்சர் சொன்னதாக இருந்தாலும் சரி, சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொன்னதாக இருந்தாலும் சரி, நமக்கு எளிதாக புரிகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக அரசுக்கு எதிராக திமுக களமாடி கொண்டிருக்கிறது. இந்தி தெரியாது, இந்தி தேவையில்லை, இந்தியை திணிக்காதே அப்படின்னு போராடுது. PM Sri பள்ளிகளுக்கு எதிராக போராடுகிறது, புதிய கல்விக் கொள்கைக்கு எதிராக போராடுகிறது, டீலிமிட்டேஷன்கிற அந்த கொடுமையான அந்த மோசமான திட்டத்துக்கு எதிராக போராடுகிறது. இதையெல்லாம் கணக்கில் வச்சுக்கிட்டு அவர்கள் எதிர்த்தரப்பிலிருந்து தாக்குகிறார்கள். இதுதான் திமுக தரப்பில் வைக்கப்படுகிற வாதம். இதுதான் உண்மையும் கூட, நமக்கு பட்டவர்த்தனமா தெரியுது. ஆனா இவர்களை ஏன் இன்னும் கழுத்தை நெரிக்கவில்லை அப்படின்னு ஆதங்கப்படுகிற இடத்தில் விஜயும் புஸ்ஸி ஆனந்தும் அறிக்கை விடுகிறார்கள்னு சொன்னா, அந்த அளவிற்கு பாஜகவை விட மோசமான ஒரு சர்வாதிகார போக்குடையவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால இந்த ரெண்டு குட்டையில் ஊறிய மட்டைகள் பாஜகவின் பி டீம் இல்லை, பாஜகவை விட வீரியமானவர்கள் நாங்கள்னு விஜயும் புஸ்ஸி ஆனந்தும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ பி டீம் ஏ டீம்னு சொல்றது அளவுக்கெல்லாம் இல்லை, பாஜகவுக்கே ஏ டீமா விஜய் தான் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம இங்க புரிஞ்சுக்கிட வேண்டியது இருக்குது. நன்றி, வணக்கம்.